ஹாய் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு உங்களுக்காக திருக்குறள் சொல்ல போகிறோம். பாருங்கள், அறத்துப்பால் பாயிரவியலில் அதிகாரம் 1ல் கடவுள் வாழ்த்து. சரியா? ஒன்றாவது பாருங்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். 3. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார். 4. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. 5. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். 7. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. 8. அற ஆழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. 9. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. 10. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இப்போ முதல் அதிகாரத்தில் 10 குறள் நம்ம பார்க்குறோம். இந்த 10 குறளை மனப்பாடம் பண்ணி நம்ம என்ன பண்ணோம்? திருக்குறளை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.